நாம் இப்போ வீடியோவில் வடகோயமுத்தூர் ரயில்வே ஸ்டேஷனை பார்க்கிறோம். இதற்கு 2 பிளாட்ஃபார்ம்கள் இருக்குது. ஒன்றாம் பிளாட்ஃபார்மில் வடகோவை ரயில் நிலையத்திற்கு தெற்கே 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கோயமுத்தூர் சிட்டி ஜங்ஷனில் இருந்து வரும் எக்ஸ்பிரஸ் பயணிகள் ட்ரெயின் நின்று செல்லும். சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின்கள் வடகோவை ரயில் நிலையத்தில் நிற்காமல் சென்றுவிடும். இங்கிருந்து வடக்கே 25 மைல் தொலைவில் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையம் உள்ளது. மேட்டுப்பாளையத்திலிருந்து நேரோ கேஜ் மார்க்கமாக குன்னூர் வழியே ஊட்டிக்கு 3.5 மணி நேரத்தில் ஊட்டி ரயிலில் சென்றடையலாம். கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் வரை செல்லும் எக்ஸ்பிரஸ் பயணிகள் ரயில் வடகோவையில் நின்று செல்லும். சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஜங்ஷனிலிருந்து கோயமுத்தூர் சிட்டி வரும் Blue Mountain Nilgiri super fast train அதிகாலை 5 மணிக்கு வடகோவை ஸ்டேஷனில் வந்து நின்று பின் அடுத்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோயமுத்தூர் ஜங்ஷனுக்கு புறப்பட்டு செல்லும். ப்ளூ மவுண்டன் சூப்பர் ஃபாஸ்ட் இங்கிருந்து கோயமுத்தூர் ஜங்ஷனுக்கு புறப்பட்டு சென்றதும் அடுத்ததாக சென்னை சென்ட்ரலிலிருந்து வரும் Chennai to Coimbatore Cheran super fast train வடகோவைக்கு அதிகாலை 5:30க்கு வந்து நின்று பின் புறப்பட்டு கோயமுத்தூர் சிட்டி ஜங்ஷன் புறப்பட்டு செல்லும். கோயமுத்தூர் ஜங்ஷனில் இருந்து இந்த வடகோவை ரயில் நிலையம் வழியே செல்லும் ரயில்வே தடங்களை நான்காக பிரிக்கலாம். முதலாவதாக வடகோவை வழியே வடக்கே 25 மைல் தொலைவில் உள்ள மேட்டுப்பாளையம் மார்க்கம். இரண்டாவதாக வடகோவை வழியே கிழக்கு திசையாக திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், ஆவடி, பெரம்பூர் வழியே சென்னை சென்ட்ரல் வரையுள்ள 500 கிலோமீட்டர் தூரம் கொண்ட மார்க்கம். மூன்றாவதாக கோயமுத்தூரிலிருந்து இந்த வடகோவை வழியே கிழக்கு திசையில் திருப்பூர், ஈரோடு, கரூர், திருச்சி, மயிலாடுதுறை வரை செல்லும் 362 கிலோமீட்டர் தூர ரயில் மார்க்கம். நான்காவதாக கோயமுத்தூரிலிருந்து வடகோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர், திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில் வரை செல்லும் 500 கிலோமீட்டர் தூர ரயில் மார்க்கம். இதை பாருங்க. இப்போ கோயம்புத்தூர் ஜங்ஷனிலிருந்து வரும் நாம் பார்க்கும் இந்த super fast train West Coast என்று அழைக்கப்படும் மங்களூர் டு சென்னை சென்ட்ரல் வரை செல்லும் West Coast Mangalore super fast train ஆகும். வடகோவை ரயில் நிலையத்தில் இந்த West Coast super fast train நிற்காது செல்லும். இப்பொழுது நேரம் காலை 7:40. ரைட் டைமில் இந்த வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் வடகோவையை கடந்து செல்லுகிறது. சென்னை வரை செல்லும் இந்த ட்ரெயின் வடகோவையை கடந்து செல்லுகிறது. வடகோவையிலிருந்து சென்னை சென்ட்ரல் ஜங்ஷனுக்கு இந்த வெஸ்ட் கோஸ்ட் சூப்பர் ஃபாஸ்ட் இன்று மதியம் சரியாக 3:40 மணிக்கு சென்றடையும். மங்களூரிலிருந்து வரும் இந்த West Coast super fast train Coimbatore ஜங்ஷனில் நின்று பின் புறப்பட்டு வரும் இந்த மங்களூர் சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின் இனி அடுத்து வரும் திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், ஆவடி, பெரம்பூர் வழியே சென்னை பேசின் பிரிட்ஜ் ஜங்ஷன் கடந்து சென்னை சென்ட்ரலுக்கு மாலை 3:40க்கு 8 மணி நேர பயணமாக சென்றடையும். நான் இப்போது ஈரோடு செல்வதற்காக வடகோவை ரயில் நிலையத்தில் உள்ளேன். கோயம்புத்தூர் ஜங்ஷனிலிருந்து இந்த காலை 8 மணிக்கு புறப்படும் Coimbatore to Nagercoil express passenger ரயிலில் நான் ஈரோடு செல்ல முதல் பிளாட்ஃபார்மில் வெயிட் பண்ணுகிறேன். வடகோவைக்கு இந்த ரயில் இந்த காலை 8:10க்கு வரும். 2 மணி நேரத்தில், அதாவது இந்த காலை 10 மணிக்கு ஈரோடு ஜங்ஷன் சென்றடையும். கோயம்புத்தூரிலிருந்து ஈரோட்டிற்கு இந்த ரயிலில் 50 ரூபாய் கட்டணமாக ஜெனரல் கோச் டிக்கெட் பெறலாம். அன்பு நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை மீண்டும் மற்றுமொரு எனது யூடியூப் நிகழ்ச்சியில் பார்த்து அறிவோம். உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுவது ஜோ ஸ்டான்லி.